வணக்கம் மக்களே. அமெரிக்காவில் பயணிகள் ஏற்றி செல்லக்கூடிய மின்சார விமானம் முத முறையாக செக் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் ஏரோப்ளேனா கிடையாது. இதுக்கு முன்னாடி நிறைய செக் பண்ணியிருக்காங்க. ஆனால் பயணிகளை வச்சு ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணது இதுதான். டு KFK வந்து 130 கிலோமீட்டர் 30 நிமிஷத்தில் ட்ராவல் பண்ணி முடிச்சிருக்கு. இதுக்கான பயண செலவு பார்த்தீங்கன்னா இந்திய ரூபாயில் 700 ரூபாய் சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு ஹெலிகாப்டர் யூஸ் பண்ணோன்னா இது 13,000 இந்திய ரூபாய் மதிப்பில் ஆகும்னு சொல்கிறாங்க. ஒரு சிங்கிள் சார்ஜில் பார்த்தீங்கன்னா 386 கிலோமீட்டர் வரைக்கும் ட்ராவல் பண்ண முடியும். ஒரு சிங்கிள் சார்ஜ் 1 ஹவருக்குள்ளே சார்ஜ் பண்ண முடியும் அப்படின்றாங்க. ஸோ எல்லா வகையிலும் பார்த்தா அது காஸ்ட் எஃபெக்டிவ், ரொம்ப செலவு குறைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஹெலிகாப்டர் ஒரு ஃப்ளைட்டு நார்மல் ஃப்ளைட்டு கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மின்றாங்க. அது இல்லாமல் இதில் வந்து ரொம்ப சத்தம்லாம் இருக்காது. அந்த ஏர்கிராஃப்டில் வர அந்த இன்ஜினோட சவுண்ட் இது இல்லாமல் ரொம்ப காமாக இருக்கும் அப்படின்றாங்க. இதில் மொத்தம் 5 பேர் ட்ராவல் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து இந்த ஏர் டாக்ஸி அப்படின்றது அதிகமாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதோட காஸ்ட்டும் குறையும். பட் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னால் இதில் ஒரு ட்ரோன் மாதிரியோ இல்லை ஹெலிகாப்டர் மாதிரியோ இல்லை ஹெலிபேடில் இறங்க முடியாது. சின்ன ரன்வே தேவைப்படுது. இது நம்ம ஊருக்கு ஒரு டாக்ஸி மாதிரி ஏர் டாக்ஸி மாதிரி வந்தால் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. நன்றி.